ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் தான், உன்கிட்ட இருக்கிற கிரயம் கொஞ்சம் தான், உன்கிட்ட இருக்கிற எண்ணிக்கை கொஞ்சம் தான். ஆனா நீ நம்பிக்கையோடு கூட அந்த கொஞ்சத்தை என்கிட்ட நீ கொடுத்தேன்னா, என்கிட்ட விட்டு கொடுத்தேன்னா, என்கிட்ட ஒப்பு கொடுத்தேன்னா அந்த கொஞ்சத்தை பெருக வைக்க என்னால முடியும். அந்த அஞ்சு அப்ப ரெண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு மேல போஷித்து மீதம் பன்னிரண்டு கூடை நிறைய எடுப்பதற்கு இயேசுவுக்கு வல்லமை உண்டு என்றால், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கின்ற அற்பமான ஒன்றை, எல்லாராலும் ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லப்படுகின்ற ஒன்றை, நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒரு பெரிய தேவையை இயேசுவினுடைய கரத்துல இன்றைக்கு கொடுப்பதற்கு நீங்கள் ஆயத்தம் என்றால் உங்கள் வாழ்க்கையை பெருக செய்வதற்கு இயேசுவும் ஆயத்தமாய் இருக்கிறார். அல்லேலூயா. அன்பு ஜனமே, எதை குறித்த பயம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம், எப்படி இது நடக்கும் என்கின்ற குழப்பம் வேண்டாம். அவரால் கூடாது என்று சொல்லப்படுவதற்கு எதுவும் இல்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அற்பமானதை ஆச்சரியமாக மாற்ற இயேசுவால் கூடும். அவர் விரும்புகிறது என்னன்னா, உங்ககிட்ட இருக்கிற குறைவை நீங்க வெளிப்படையா இயேசு கிட்ட விட்டு கொடுக்கணும். நான் குறைவே இல்லாத மனிதன் என்று சொல்லப்படுவதற்கு இன்றைக்கு எதுவுமே நம்ம கிட்ட இல்லை. எல்லாருமே குறைவுள்ள மனிதன் தான். தேவையோடு கூட நீங்க இன்றைக்கு இருக்கலாம். அந்த தேவையை இன்றைக்கு இயேசப்பா நிறைவாக்க போகின்றார். அது என்ன விதமான தேவையாக இருந்தாலும் சரி, அது பண பொருளாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும் அந்த குறைவை நீங்க யாருக்கிட்ட கொடுக்கணும்? ஏசப்பா கையில கொடுங்க.